ஹலோ மக்களே, welcome to நம்ம Tamil serial express. Exclusive and instant அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஆல்ரெடி அப்டேட் பண்ணியிருந்தேன், ஜீ தமிழில் நிறைய சீரியல்ஸ் டைம் சேஞ்ச் ஆக போகுது ஜான் டுவெண்ட்டியத்லேருந்து. அண்ட் ரெண்டு new serials back to back launch பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லி. ஸோ அதுக்கான OFFICIAL ANNOUNCEMENT வந்தாச்சு. எஸ், ஃபர்ஸ்ட் அன்அஃபிஷியலாக நான் சொல்லியிருந்தேன், அது அப்படியே அஃபிஷியல் ஆகிருக்கு, எந்த ஒரு சேஞ்சுமே நடக்கல. கம்மிங் மண்டேலேருந்து as usual one o'clock மௌனம் பேசியதே சீரியல், ஒன் தேர்ட்டிக்கு இதயம் சீரியல் ஒன் ஹவர் ஸ்பெஷலாக டெலிகாஸ்ட் ஆகும். One thirty to two thirty as usual. கண்டிப்பாக இதயம் சீரியல் ஆஃப் அன் ஹவருக்கு கூடிய சீக்கிரமே ரெடியூஸ் ஆகும். ஆஸ் பர் சோர்சஸ், தமிழ்னு ஒரு நியூ சீரியல் வர இருக்கு இல்லையா, அந்த சீரியல் இதயமுடைய ஆஃப் அன் ஹவரை எடுத்துக்கும். ஸோ ஒன் தேர்ட்டிக்கோ டூ ஓ கிளாக்கோ சூன் வந்து அதை லான்ச் பண்ணுவாங்க. ஸோ இதயம் ஃபேன்ஸ் யாரும் ஃபீல் பண்ண வேண்டாம். அதை தொடர்ந்து டூ தேர்ட்டிக்கு மனசெல்லாம் சீரியலும், த்ரீ ஓ கிளாக் நானே வருவேன் சீரியலும் வரப்போகுது. அண்ட் ஈவினிங் ஸ்லாட் பார்த்தீங்கன்னா சிக்ஸ் ஓ கிளாக் வந்து மாரி சீரியலும், சிக்ஸ் தேர்ட்டிக்கு வள்ளியின் வேலன் சீரியலும், seven o'clock Veera serial, seven thirty to eight thirty Getti Melam சீரியலும் telecast ஆகும். அண்ட் ஆஸ் யூஸ்வல் எயிட் தேர்ட்டிக்கு அண்ணா சீரியலும், நைன் ஓ கிளாக் கார்த்திகை தீபம், நைன் தேர்ட்டிக்கு சந்தியாராகம் சீரியலும், அண்ட் டென் ஓ கிளாக் நெஞ்சத்தை கில்லாதே சீரியலும் டெலிகாஸ்ட் ஆகும். டென் தேர்ட்டிக்கு நினைத்தாலே இனிக்கும், and eleven o'clock Lakshmi Kalyanam, eleven தேர்ட்டிக்கு நீ பாதி சாரி நீ பாதி நான் பாதி டெலிகாஸ்ட் ஆக இருக்கு. So except Anna, Sandhya Ragam and Karthigai Deepam prime டைம்ல இந்த மூணு சீரியல்ஸ் தவிர்த்து எல்லாமே வந்து டைம் சேஞ்ச் ஆகுது. அண்ட் ஆஃப்டர்நூனில் அந்த one to two o'clock two thirty மட்டும் தான் ஆஸ் யூஸ்வலாக இருக்கிற சீரியலே இருக்க போகுது. மற்ற எல்லாமே வந்து நியூ ஷெடியூலில் தான் மண்டேல இருந்து டெலிகாஸ்ட் ஆக இருக்கு. இந்த நியூ ஸ்லாட்ஸை பற்றினா உங்களுடைய ஒப்பீனியன் என்ன அப்படின்னு கமெண்ட்ல சொல்லுங்க. ஓகே மக்களே, நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். எக்ஸ்க்ளூசிவ் அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.